ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோகம் கரணம் ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் ஆசிரியர் சௌபாகியம் மணிவண்ணன். இந்த பதிவில் உங்களுடைய துணை எப்படி அமையும், அதாவது கணவன் மனைவி எப்படி வந்து அமைவாங்க, நல்லா அந்யோன்யமாக பண்பாக பாசமாக பிரியமாக அந்த மாதிரி அமைவாங்களா, அல்லது வந்து பிரச்சனைக்குரியவர்களாக அமைஞ்சிருவாங்களா, அதையெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம பொதுவாக வந்து திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரும் வந்து 10 பொருத்தங்களுக்கு வந்து போயிடுவாங்க. 10க்கு 7 கரெக்டாக இருக்குது, 6 கரெக்டாக இருக்குது, 8 9 கரெக்டாக இருக்குது, 10 கரெக்டாக இருக்குது, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அது முற்றிலும் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னா நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது 9 கிரகங்களில் கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் இருவர் ஜாதகத்திலும் எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா இல்லையா. ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் மற்றொரு ஜாதகத்தில் நிச்சயம் வந்து நல்லா இருக்கணும். அதுதான் வந்து முக்கியமான விதி. சரி, இந்த சுக்கிரன் வந்து நல்லா இருக்காரா இல்லையாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த நித்திய நாம யோகம், திதி, கரணம், அதே போல் முடக்கு, வைநாசிகம், கர்ம நட்சத்திரங்கள், இதையெல்லாம் இணைக்கும் போது அவர் நல்லா இருக்கார் நல்லா இல்லை அப்படிங்கிறத டக்குன்னு நம்ம வந்து பார்த்துட முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிறந்த நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் நீங்கள் பிறந்தது சௌபாகியம் வியாகாத சாத்தி நாமயோகமோ அல்லது விஷ்கம்ம கண்டம் பரிக நாமயோகமோ, மேலும் வந்து சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகமோ, இதிலெல்லாம் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய சுக்கிரன் வந்து யோகியாக அல்லது உபயோகியாக வருவார். நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். கரணங்களில் வந்து 11 கரணங்களில் நீங்கள் வந்து தைத்துளை கரணத்தில் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையை வந்து நல்லா வந்து நடத்தி கொடுக்கும், நல்ல கலஸ்தரத்தை கொடுக்கும். அதன் மூலமாக நல்ல ஒரு நிறைவான சுகபோகங்களை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியும். இப்படி பிறந்திருந்தாலும் ஒரு சில ஜாதகங்களில் ரொம்ப ரேராக இந்த 7ஆம் பாவம் 12ஆம் பாவங்கள் ரொம்ப ஃபெயிலியர் ஆகும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவுகள் வந்து வரும். ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து தொந்தரவுகள் வந்து வராது அப்படிங்கிறத உறுதியாக நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல முடியும். அதே போல் நீங்கள் பிறந்த யோகத்தின் அடிப்படையில், கரணத்தின் அடிப்படையில் வரக்கூடிய யோக நட்சத்திரங்கள், உபயோக நட்சத்திரங்கள், கரண நட்சத்திரங்களில் வந்து கலஸ்தரக்காரகன் அமர்ந்தாலும் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து விஸ்கம்பம் கண்டம் பரிக நாம யோகத்திலேயே கௌளவ கரணத்திலேயே சகுனி கரணத்திலேயே பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதி என்பது யோக நட்சத்திரமாக அல்லது கரண நட்சத்திரமாக வந்துடும். அதே போல் பிரீத்தி விருத்தி சிவம் நாம யோகத்திலேயோ அல்லது கிம்ஸ்தகுண கரணத்திலேயோ நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரங்கள் வந்து யோக பலனை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அதில் சுக்கிரன் அமர்ந்தால் நல்லதாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள்.
அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தன் நாம யோகத்திலேயோ பத்திரை கரணத்திலே பிறந்திருந்தால் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களை வந்து யோகமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சௌபாகியம் வியாகாத சாத்திய நாம யோகம் தைத்தொழி கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இயல்பாகவே வந்து திருமண வாழ்க்கை வந்து நல்லா வந்துடும். அது இல்லாமல் சோபனம் அர்சனம் சுபம் நாம யோகத்திலேயோ வணிசை கரணத்திலே நீங்கள் பிறந்திருந்தால் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் என்பது உங்களுக்கு வந்து யோகமாக வரும். அப்புறம் வந்து அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் நாம யோகம் கரசை கரணம் இதெல்லாம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் யோக நட்சத்திரமாக வரும். இதில் வந்து கலஸ்தரகாரகன் சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், டெஃபினட்டாக நல்லா இருக்கும். அதே போல் சுகர்மம் சித்தி பிராமியம் நாம யோகம் பவகரணம் இதெல்லாம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் என்பது யோகமாக உங்களுக்கு வந்து வந்துடும். அடுத்தது வந்து திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகத்திலேயோ அல்லது வந்து பாலவ நாகவ கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகத்துக்கு சுக்கிரன் வந்து அவயோகமாக வருவார். இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு தான் வந்து திருமண வாழ்க்கை வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்படும். இப்படி இவர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னாவே டெஃபினட்டாக ஆப்போசிட் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா இல்லாமல் நீங்கள் வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா வேலைக்கே ஆகாது. பத்தாவதுக்கு வந்து செவ்வாய் வந்து உப அவயோகமாக வேற வந்துடுவார் ஒரு சில ஜாதகங்களில். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்க பொழுதுனைக்கு சண்டையாகவே இருக்கும், திருமண பக்கம்லாம் சண்டையாகவே நடந்துட்டு இருக்கும். இது வந்து ஒரு வில்லங்கமான ஒரு அமைப்பு. அதனால் வந்து இந்த திருதி வேதிவாதம் மகேந்திர நாமயோகத்தை ஒரு சைடில் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்திலேயோ சோபனம் அர்சனம் சுபம் நாமயோகத்திலே பிறந்திருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது திருமண விஷயங்களை வந்து கையெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா, சதுஸ்பாத கரணத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா புனர்பூசம் விசாகம் புரட்டாதி என்பது உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல அமைப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து சுக்கிரன் இருந்தால் நல்ல அமைப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது யார் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க ஜாதகத்தெல்லாம் டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கலசரகாரகன் சுக்கிரன் வந்து அவயோகமாக உப அவயோகமாக அல்லது திரிசூனியமாக அல்லது வந்து திரிசூனிய நட்சத்திரத்தில் அவயோக நட்சத்திரத்தில் உப அவயோக நட்சத்திரத்தில் அல்லது வந்து கலஸ்தரக்காரகன் கலஸ்தரத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கேதுவுடன் போய் சேர்ந்துகிறது, அல்லது கலஸ்தரக்காரகன் அதை வந்து செக்ஸை மது மாது அந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக தூண்டி விடக்கூடிய ராகு பகவானுடன் போய் இணைஞ்சு நிற்கிறது. இப்படியெல்லாம் வந்து அந்த ஜாதகத்தில் வந்து டெஃபினட்டாக வந்து இருக்கும். ஸோ இதையெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக வந்து சரி பண்ண முடியும். கலஸ்தரக்காரகனை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் ரங்கநாயகியை வந்து தரிசனம் பண்ணும்போது களஸ்திரக்காரகன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் ஆவார். அதை நீங்கள் வந்து நினைச்ச நேரத்தில் பண்ணுறதை விட ஒரு சௌபாகியம் வியாகாத சாத்திய நாம யோகத்திலையும் தைத்துளை கரணம் நடைமுறையில் இருக்கும்போது பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் தேவூர் மகாலட்சுமி, லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஐயங்கிரிவர், இந்த மாதிரி மகாலட்சுமியினுடைய வழிபாடை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. பொதுவாக வந்து இப்போ நீங்கள் வந்து என்னென்னா பரணி நட்சத்திரத்தை கூட நீங்கள் வந்து புஷ் பண்ணலாம். துர்க்கை வழிபாடு எடுக்கலாம். பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள் இப்போ வந்து திருநெல்லிக்கா, திரு ஆவினன்குடி அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். பூரம் பூராட நட்சத்திரங்களுக்கு உண்டான வழிபாடுகள் இப்போ வந்து பார்வதி, அதே போல் பார்த்தீங்கன்னா வருண பகவான். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகளை எடுக்கும் போதும் அந்த கலஸ்தரத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. தயவுசெய்து வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தங்களை வந்து பார்க்காதீங்க. அதனால தான் வந்து மீண்டும் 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 astrology க்கே வந்து பல பிரச்சனைகள். இதெல்லாம் ஜோசியம் என்பது இருக்கா இல்லையா, 10 பொருத்தம் பார்த்து தானே பண்ணுறோம், ஏன் மறுபடியும் இவ்வளோ பிரச்சனைகள் வருது அப்படின்ற கேள்விகள் வர்றது எல்லாமே வந்து அது 10 பொருத்தத்தில் தான் வந்து ஆரம்பிக்குது. அதை பார்க்காதீங்க. கலஸ்தரக்காரகனை வந்து பாருங்கள். அடுத்து 7ஆம் பாவம் 12ஆம் பாவத்தை வந்து பாருங்கள். இந்த திருமணத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து எங்கே இருக்கார், அவர் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் ஒருத்தருடைய வைநாசிக கிரகம் என்பது சுவாதியிலேயோ விசாகத்திலேயோ அல்லது அதற்கு திரிகோண நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் புரட்டாதியிலேயோ அதே போல் திருவாதிரை சுவாதி சதயத்திலே இருந்து விட்டால் அவைகளெல்லாம் குழந்தை பிறப்பில் ஒரு வித பாதிப்புகள் என்பது உருவாகும். இது வந்து நம்ம வந்து பெரிய ஒரு விஷயம். இது வந்து நம்ம வந்து முடிஞ்சளவு வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை நம்ம வந்து நல்லா விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாக தான் ஆகும். அடுத்தடுத்த பதிவுகளில் நிப்பாட்டி வச்சிருக்க தகவல்களை வந்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் முழுசாக எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருமண பொருத்தம் அப்படின்ற வகுப்பு வந்து நான் வந்து ஏற்கனவே நடத்தியிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு 10 வீடியோ இருக்குது. அதனுடைய வீடியோஸ் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து திருமண பொருத்த வகுப்பு வந்து அடிக்கடி வந்து நடக்கும் நம்மகிட்ட. திருமண திதியோகரணத்தில் பலன் எடுக்கக்கூடிய வகுப்பு, திருமண பொருத்தம், சுபமுகூர்த்த நிர்ணயம், மருத்துவ ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, இப்படி ஏதோ ஒரு வகுப்புகள் வந்து நமக்கு திரும்ப திதியோக கரணத்தை சார்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி முதல் உங்களுக்கு வந்து நியூமராலஜி வகுப்பு வந்து நடக்குது. இது வந்து என்ன விசேஷம் அப்படின்னா திதி, யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம், கர்ம நட்சத்திரங்கள் இதையெல்லாம் இணைச்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் உங்களுடைய யோக நட்சத்திரம் எது, யோகமான எண்கள் வந்து எது, அந்த யோகமான எண்களை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடுகள் எடுக்கணும், வேறு எல்லா டெக்னிக்கல் என்ன இருக்குது, வாழ்வியல் பரிகாரங்கள் போல் இருக்கிற இடத்துல இருந்துட்டு என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்றதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு உண்டான கட்டணமும் வந்து வெறும் 1200 ரூபாய் தான். இதில் வந்து நீங்கள் வந்து இணைந்து படித்து பயனடைய விரும்பினாலும் அல்லது ஜாதகம் பார்க்க விரும்பினாலும் கட்டணம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து 9384422298, 9384422298. இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பரில் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் இருக்குது, ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, பேடிஎம் இருக்குது. ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து பயனடையலாம். அதே போல் ஜோதிட அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வகுப்புகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஜோதிட ஆப் வந்து இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து வெளிவிட்டிருக்கோம். ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக ஃபோன் ஆப் வந்து வெளிவிட்டிருக்கு. இதனுடைய கட்டணம் வந்து 1000 ரூபாய். ஸோ இதை வாங்கி நீங்கள் வந்து பயனடையலாம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு திதியினுடைய ஆரம்ப நேரம், முடிவு நேரம், நித்திய நாம யோகத்தினுடைய ஆரம்பம் முடிவு, அதே போல் கரணத்தினுடைய ஆரம்பம் முடிவு, உங்களுக்கு அது இல்லாமல் வந்து திதி சூன்யம் எந்தெந்த வீடாகும், எந்தெந்த கிரகங்கள் திதி சூன்யம் அடைவார்கள், திதி சூன்ய அதிபதி யார், நட்சத்திரங்கள் எது இதெல்லாம் வரும், அதே போல் உங்களுக்கு வந்து யோகி யார், உபயோகி யார், அந்த யோகி கிரகம் என்ன, உபயோகி கிரகம் என்ன, கரணநாதன் யார், கரணநாதனுக்கு உண்டான கிரகம் எது, ஸோ அது இல்லாமல் எந்த வீடு வந்து முடக்கம் வரும் உங்களுக்கு, யார் வந்து வைநாசிக கிரகம், அவர் எப்படிலாம் நோயை தருவார். ஸோ அப்படி வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிற சாஃப்ட்வேரில் இருக்கிறதை விட இதில் வந்து அட்வான்டேஜாக திதியோகரண ஜோதிட முறையில் பலன் எடுக்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே அதில் வந்து இருக்கும். இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் அதில் வந்து இருக்குது. பேசணும் அப்படின்னா அதே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து தேவைப்படும் நமக்கு. ஸோ மற்றொரு வீடியோவில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன தேவை அப்படின்னாலும் நீங்கள் 9384422298 இந்த நம்பரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களையெல்லாம் சந்தித்ததில் இந்த விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.